அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். இந்த வீடியோ பதிவில் நம்ம 2025 TNPSCயில் கேட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டங்கள் ரிலேட்டடாக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது 2025 கேட்டது, ஓகேங்களா? அது இல்லாமல் 2024 ஒரு TNPSC exam கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்னங்கிறது நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் தெரிஞ்சுங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீமோட பேர் என்னது? One district one product. Okay, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், கிராமப்புற கைவினைஞர்கள் மற்றும் தொழில் முனைவர்களுடைய வருமானத்தை அதிகரித்தல். இதுதான் வந்து பார்த்தா இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஓகே, இதை நோட் பண்ணி வச்சுங்க, ஓகேங்களா? ஏன்னா இந்த ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் 2018 கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்து எல்லா மாவட்டத்திலையும் சாரி எல்லா மாநிலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பாரம்பரியமான ஒரு தொழில், ஒரு பாரம்பரியமான ஒரு பார்த்தோன்னா ஒரு பொருட்கள் வந்து உருவாக்குறது. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம திருநெல்வேலி எடுத்துக்கிட்டால் அல்வா, ஓகேங்களா? மதுரை மல்லி, ஓகேங்களா? சேலம் மாம்பழம், திண்டுக்கல் பூட்டு, இந்த மாதிரி அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு பாரம்பரியமான ஏதாவது ஒரு தொழில் இருக்கும். ஸோ அதை வந்து என்கரேஜ் பண்ணணும், அது மூலமாக வருமானத்தை வந்து பார்த்தோன்னா அதிகரிக்கணும், அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராமப்புற இளைஞர்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டம். புரியுதுங்களா? இது வந்து பார்த்தோன்னா ODOP அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஷார்ட் ஃபார்மில் ODOP, அதாவது ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட். பாருங்கள், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பூர்வீக தயாரிப்புகளை ஊக்குவிப்பதற்காக ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்புங்கிற திட்டம் வந்து பார்த்தோன்னா ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாநிலத்துடைய ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைந்துள்ள பாரம்பரிய தொழில்களுக்கு பெரும் உந்துதலை வழங்குவதை இந்த ODOP நோக்கமாக கொண்டுள்ளது. அதாவது one district one product 2018 UP கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்திய கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஓவரால் அங்கீகரிச்சிட்டாங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி ரொம்ப ரொம்ப முக்கியமானது நோட் பண்ணி ரெண்டு இடத்துல கேட்டிருக்காங்க, அதனால தான் ரொம்ப முக்கியமாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.